Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரதனுக்கு மொட்டை போடுறதுக்காக கோயம்புத்தூருக்கு வந்து கிளம்பிட்டோம். அதோட ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸை பற்றி தான் இன்றைக்கி உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீட்டில் இருந்தே வந்து பார்த்திங்கன்னா எங்களோட திங்ஸ் எல்லாத்தையும் ஈவினிங் ஒரு 5 o'clock மேலவே அம்மா வீட்டில் எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. ஏன்னா கொஞ்சம் வெளியில் போகிற வேலைலாம் இருந்ததுனால ஸ்ரதனை வந்து அம்மா தான் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்தே கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேக் எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. வச்சுட்டு நைட் வந்து பார்த்திங்கன்னா 9 o'clock மேலே தான் எங்களுக்கு ட்ரெயின் வந்து இருந்துச்சு. 9:05க்கு வந்து கிளம்புற மாதிரி ட்ரெயின் வந்து கிளம்புற மாதிரி இருந்துச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்து ஒரு 7 o'clockலாம் கிளம்பிடலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். பட் நாங்கள் கிளம்பும் போதே பார்த்திங்கன்னா மணி 7:30க்கு மேலே வந்து ஆயிடுச்சு. அம்மா வந்து ஊருக்கு கிளம்புறோம் அப்படின்றதுனால குங்குமம்லாம் வச்சு விட்டு சாமிக்கிட்ட ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்ரதனுக்கும் தேவேஷ்க்கும் கையில் காசு வந்து கொடுத்துருந்தாங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஆட்டோ வந்து புக் பண்ணியிருந்தோம். கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோவுமே வந்து வந்துருச்சு. எப்போவுமே டூ வீலரில் வந்து இங்கேருந்து நம்ம எக்மோரோ வந்து சென்ட்ரல் வந்து போகிறோம் அப்படின்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் டு முக்கால் மணி நேரத்தில் வந்து போயிடலாம். பட் ஆட்டோவில் இல்லைனா காரில் வந்து போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக 1.5 மணி நேரத்துக்கு மேலேயே வந்து ஆகிடும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிராஃபிக் வந்து இருக்கும் அப்படின்றதுனால கொஞ்சம் பிஃபோராகவே கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. ஆட்டோ புக் பண்ண கொஞ்ச நேரத்துலேயே வந்து வந்துருச்சு. எங்களோட திங்ஸ் எல்லாத்தையுமே வந்து எடுத்தாச்சு. எப்போவுமே ஊருக்கு போகும்போது நிறைய பேக் இருக்கும். இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லிமிட்டட் பேக் மட்டும்தான் வந்து எடுத்துகிட்டு போயிருந்தோம். எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஆட்டோ வந்த உடனே நாங்களுமே கிளம்பிட்டோம். ஸ்ரதன் வந்து வரவே இல்லை அம்மா கிட்டேருந்து. அம்மாவுமே புலம்பிட்டே இருந்தாங்க, எப்படி இவனை விட்டுட்டு 5 days இருக்க போகிறோம் அப்படின்னு தெரியல. ஏன்னா நான் என்னோடய வேலை பார்க்குறேன் அப்படின்னா அம்மா தான் வந்து தேவேஷ் ஸ்ரதன் 2 பேரையுமே வந்து பார்த்துக்கிறாங்க. அதனால் 5 days கண்டிப்பாக எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலேருந்து ஆட்டோ வந்து கிளம்பியாச்சு. போகும்போது எந்த சைடு போகலான்னு ஒரே கன்ஃபியூஷன். அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி உங்களுக்கு வசதியாக இருக்கும் நீங்கள் அந்த பக்கமே போங்க அப்படின்னு சொல்லி ஆட்டோ அண்ணாக்கிட்டே வந்து சொல்லியாச்சு. ஸ்ரதனுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாகிடுச்சு. ஏன்னா எங்கேயோ போகிறோம் அப்படின்றது, ஊருக்கு போகிறோன்னு அவனுக்கு தெரியும். பட் வந்து ரொம்ப ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணி போகிறோம் அப்படின்றது அவனுக்கு தெரியுமான்னு தெரியல. ஆட்டோவில் போகும்போதே பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பி ஆகிட்டான். தேவேஷ்மே ஊருக்கு போகிறோம் அப்படின்றதுனால ரொம்ப ஹாப்பியாக தான் வந்து இருந்தான். ஆட்டோ வந்து புக் பண்ணி தான் வந்து போயிருந்தோம். கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணும்போதே வந்து பார்த்திங்கன்னா பயங்கர டிராஃபிக் வந்து ஆயிடுச்சு. நாங்கள் ஆல்மோஸ்ட் வீட்டிலேருந்து கிளம்பும்போதே 7:35க்கு மேலே ஆயிடுச்சு. ஒரு அட்லீஸ்ட் ஒரு 8:45க்காவது அங்கே போயிடணும் சென்ட்ரலுக்கு அப்படின்னு வந்து சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா அம்மா சொல்லியிருந்தாங்க நைட்டுக்கு ஏதாவது சமைச்சு தரேன், சப்பாத்தி ஏதாவது போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொல்லியிருந்தேன் இல்லை நானே இட்லி மாதிரி ஏதாவது செஞ்சு சட்னி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதுக்கெலாம் சுத்தமாக டைமே இல்லை. அதனால் இவர் சொல்லியிருந்தாரு நம்ம போகிற வழியில் ஏதாவது வந்து வாங்கிக்கலாம், ட்ரெயினில் போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எப்போ ஊருக்கு போகிறோம் அப்படின்னாலும் நான் அதிகமாக ப்ரிஃபர் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா இட்லி அப்படின்னா சப்பாத்தி, இது ரெண்டு தான் வந்து இருக்கும். பட் சப்பாத்தி இந்த மாதிரி ஏதாவது செய்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் ஸ்பைஸியாக தான் எப்போவுமே வந்து எடுத்துகிட்டு போவேன். ஏன்னா எனக்கு அப்போ தான் நைட்டில் வந்து ட்ரெயினில் போகும்போது பசிக்காமல் இருக்கும் அப்படின்றதுக்காக எப்போவுமே சப்பாத்தியும் அதுக்கப்புறம் எக் கிரேவியும் தான் வந்து எடுத்துகிட்டு போவேன். இந்த தடவை எதுவும் செய்கிறதுக்கு டைம் இல்லை.
அதனால் ஃப்ரைட் ரைஸ் மட்டும் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு ஃப்ரைட் ரைஸ் மட்டும் வாங்கியாச்சு. 3 பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம், ஏன்னா அதுக்கு மேலே சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் வந்து ஒரு வழியாக ரீச் வந்து ஆகிட்டோம். பட் சென்ட்ரல் வந்தாச்சு. அங்கேருந்து உள்ளே சென்ட்ரலுக்குள்ளே போகிறதுக்குள்ளே அவ்வளோ டிராஃபிக். அங்கேயே ஒரு 15 மினிட்ஸ்க்கு மேலே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆல்மோஸ்ட் நாங்கள் அங்கே போய் சேரும்போதே வந்து பார்த்திங்கன்னா 8:40 கிட்ட ஆகிடுச்சு. எங்களோட ட்ரெயினுமே வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்துருச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சரி வெளியிலே உட்காந்து சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி இவரும் வந்து சொல்லியிருந்தார். பட் எனக்கு வந்து அங்கே உட்காந்து சாப்பிட்றதுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை, ட்ரெயினுக்குள்ளே போயிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தேன். ஸ்ரதன் வந்து பார்த்திங்கன்னா போகிற வழியிலே வந்து ஆப்போசிட்டில் ஒரு ட்ரெயின் வந்து வந்துச்சு. அதை பார்த்த உடனே அதில் தான் போகணுன்னு ஒரே அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டான். எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம் இப்போ தான் ட்ரெயினில் வந்து அவன் வரான். அதனால் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக தான் வந்து இருந்தான். எங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அவன் என்ன பண்ண போகிறான், ஏன்னா போன தடவை ஊருக்கு வரும்போது பார்த்திங்கன்னா வழியிலலாம் ட்ரெயினில் அழுதுகிட்டே வந்து வந்தான். அதனால் இந்த தடவும் அதே மாதிரி பண்ணுவானோ அப்படின்ற பயம் மட்டும் இருந்துகிட்டே இருந்துச்சு. ட்ரெயினில் வரோம் அப்படின்றதுனால பெட்ஷீட்டெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஏன்னா கண்டிப்பாக வந்து குளிரும். ஒரு தடவை இந்த மாதிரி மிஸ் பண்ணிட்டு போயிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதனால் பெட்ஷீட் கவர் எல்லாமே வந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸ்ரதன் வந்து பார்த்திங்கன்னா என் கூட தான் வந்து எப்போவுமே தூங்குவான். அவங்க அப்பா கூட கொஞ்சம் நேரம் இருந்தாலும் பட் தூங்கும் போது என் கூட தான் வந்து தூங்குவான் அப்படின்றதுனால எங்கள் 2 பேருக்கும் சேர்த்து கொஞ்சம் ஒரு பெரிய பெட்ஷீட்டாக தான் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தோம். சென்ட்ரலில் இறங்கியாச்சு. எப்போவுமே ஆட்டோவில் போகிறோம் அப்படின்னா மீட்ரு காமிக்கிறத விட வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா எப்படியுமே ஒரு 50 ருபீஸ் வந்து எக்ஸ்ட்ரா தான் கேட்பாங்க. 250 வந்து காமிச்சிருந்துச்சு. 300 கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் அந்த அண்ணாவுமே வாங்கிட்டு அப்படியே வந்து கிளம்பிட்டார். ஏன்னா வண்டி ஏறுறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு எக்ஸ்ட்ரா வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து கிளம்பியாச்சு. தேவேஷ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்ப் பண்ணான் திங்ஸ் எல்லாம் வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு எல்லாத்துக்குமே. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு மொட்டை அடிக்க போகிறோன்றதுனால மாமனார் மாமியார் வீட்டில் எல்லாமே அவங்களே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட திங்ஸ் மட்டும்தான் இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறோம். எப்போவுமே ஊருக்கு போகிறோன்னா பூவெல்லாம் வாங்கிட்டு போவேன். இந்த தடவை அதுவுமே வேணாமா, நீ எங்கே குழந்தைய வச்சுட்டு அலைவ, அதனால எதுவும் வாங்க வேண்டாம், நாங்களே இங்கே எல்லாத்தையும் வாங்கிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் எந்த திங்ஸுமே இல்லை, எங்களோட ட்ரெஸ் மட்டும் இருந்துச்சு. அவங்களுக்கு ட்ரெஸ் வந்து எடுத்துருந்தோம். அதை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு அப்படி தான் வந்து ஊருக்கு வந்து கிளம்பியிருந்தோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட லக்கேஜ் மட்டுமே இவ்வளோ வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரி ட்ரெயினில் வந்து உட்காந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெயினில் வந்து ஏறியாச்சு. ட்ரெயினில் ஏறினதுக்கப்புறமும் ஸ்ரதன் வந்து அந்த ட்ரெயினில் தான் போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டே வந்து இருந்தான். நைட்டு ட்ரெயின் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கணும் அப்படின்றது மட்டும்தான் என்னோடய பெரிய யோசனையாக வந்து இருந்துச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரதனை மட்டும்தான் தூக்கிக்கிட்டேன். மற்றபடி லக்கேஜ் எல்லாமே அவங்க 2 பேரும் தான் வந்து எடுத்துக்கிட்டாங்க. இருந்தாலும் ஸ்ரதனை தூக்கிட்டு எனக்கு நடக்கிறதே ரொம்ப பெரிய கஷ்டமாக தான் வந்து இருந்துச்சு. இதுதான் நாங்கள் போகிற ட்ரெயினு. ஆக்சுவலாக ஆப்போசிட்டில் வந்து ட்ரெயினை பார்த்துட்டு தான் அவன் வந்து அதில் தான் போகணும்னு சொல்லிகிட்டே இருந்தான். ஒருவேளை இது நின்றுட்டே இருந்துச்சு, அதனால் இந்த ட்ரெயின் வந்து வேண்டாம் அப்படின்னு சொன்னானா என்ன அப்படின்றது தெரியல. ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயின்குள்ளே போய் செட்டில் ஆயாச்சு. எங்களோட இதில் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து படுக்கிறது வந்து எனக்கு வந்து பர்த் வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு மேலே வந்து அவர் ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரதன். இந்த மாதிரி 3 சீட்டு வந்து புக் பண்ணியிருந்தோம், பர்த் தான் புக் பண்ணியிருந்தோம்.
கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா தேவேஷ் வந்து எனக்கு அங்கே படுக்க கம்ஃபர்டபுளாக இல்லைன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாறிட்டான். எப்போவுமே இந்த மாதிரி ரயில்வே ட்ரெயினில் வந்து போகிறோம் அப்படின்னா தேவேஷ் வந்து முழிச்சிட்டே தான் வந்து வருவான். பட் அன்றைக்கி நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே வந்து தூங்கிட்டான். கொஞ்ச நேரமாவது விளையாடுவான் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். அங்கே போய் நான் உட்காரும்போது கூட அவன் சொன்னது இந்த ட்ரெயின் வேண்டாம் அதில் போகலாம் அப்படின்னு தான் வந்து சொல்லிகிட்டே இருந்தான். எனக்கு வந்து அந்த ட்ரெயினை பார்க்கும்போது சிரிப்பாக தான் வந்து இருந்துச்சு. இவன் ஏன் அதில் போகிறான்னு சொல்கிறான் அப்படின்றது எனக்கு தெரியவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரி ஃபஸ்ட்டு சாப்பிட்டு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டேன். ஏன்னா தேவேஷ் ஸ்ரதன் இருக்கிறதுனால என்னை சாப்பிட விட மாட்டான் அப்படின்றதுனால அவர் வந்து தம்பியை வந்து பார்த்துக்கிட்டாரு. நீ பொறுமையாக ரிலாக்ஸாக சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா தேவேஷ் வந்து சாப்பிட்டான். அவங்கள அப்பாவும் அவனும் 2 பேரும் ஷேர் பண்ணி வந்து சாப்பிட்டாங்க. ஃப்ரைட் ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பைஸியாகவே நல்லா தான் வந்து இருந்துச்சு. எனக்குமே ரொம்ப ஃபில்லிங்காக தான் வந்து இருந்துச்சு. இருந்தாலுமே 2 ஃப்ரைட் ரைஸ் தான் வாங்கியிருந்தோம். அதில் ஒன்று வந்து முக்கால்வாசி தான் சாப்பிட முடிஞ்சிச்சு, பாதி வந்து மீந்துருச்சு. சரி பரவாயில்ல, அதுக்கு மேலே சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சாச்சு. எங்களோட சீட்டில் வந்து பார்த்திங்கன்னா யாருமே ஆக்சுவலாக வரல. அதனால் நிறைய டைம் வந்து இருந்துச்சு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் இல்லை, ரொம்ப நேரமே இந்த மாதிரி விளையாடிட்டு வந்து இருந்தோம். 9:05க்கு தான் கரெக்டாக வந்து ட்ரெயின் வந்து எடுத்தாங்க. அது வரைக்குமே விளையாடிட்டு தான் வந்து இருந்தோம். சரி ட்ரெயின் கிளம்புனதுக்கப்புறம் படுத்தா கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மேபி வேறு யாராவது வந்திருந்தாங்க அப்படின்னா நாங்கள் உடனே வந்து படுக்கிற மாதிரி தான் இருந்திருப்போம். ஸ்ரதன் கூட கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு இருந்தோம். கண்டிப்பாக இந்த முடியை பயங்கரமாக மிஸ் பண்ணுவேன் நான். ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்கும் ஸ்ரதனோட முடி. இதுதான் வந்து ஃபஸ்ட் டைம் குலதெய்வம் கோயிலில் வந்து முடி எடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஆல்ரெடி ஒரு தடவை முடி வந்து எடுத்தாச்சு. செகண்ட் டைம் வந்து ஆனால் குலதெய்வம் கோயிலில் இதான் ஃபஸ்ட்டு வந்து எடுக்க போகிறோம். அவனுமே வந்து தங்கம் மொட்டை அடிக்க போகிறோமா அப்படின்னு கேட்டோடனே தலையெல்லாம் தடவி தடவி காமிச்சிட்டே இருந்தான். பட் அவனுக்கு என்ன புரிஞ்சுது அப்படின்லாம் வந்து தெரியல. அதுக்கப்புறமா நான் போய் படுக்கிறேன்னு சொல்லி படுத்துட்டேன். அதுக்கப்புறம் தேவேஷும் ஸ்ரதனும் கொஞ்ச நேரம் அவங்களோட சீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் ரொம்ப நேரம் விளையாடிட்டே வந்து இருந்தாங்க. நான் கொஞ்ச நேரம் அதுக்குள்ளே தூங்கியே வந்து எந்திரிச்சிட்டேன். இருந்தாலும் இவன் கூப்பிட்டுட்டே இருந்தான் அம்மா அம்மான்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு அவனையும் கீழே வந்து படுக்க வச்சாச்சு. என்னென்னா நைட்டில் வந்து எப்போவுமே ட்ரெயினில் படுக்கும்போது ஸ்ரதனை வந்து அந்த சைடில் தான் வந்து படுப்பேன். மேபி நான் தூக்கத்தில் யாராவது ஸ்ரதனை தொட்டாங்கன்னா எனக்கு வந்து தெரியும். என்னோடய கையில் தான் எப்போவுமே படுக்க வைப்பேன். இருந்தாலுமே நம்மளால் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த சைடு வந்து தம்பியை போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து தூங்குவேன். நைட்டில் வந்து எப்போவாவது எந்திரிச்சு ரெஸ்ட் ரூம்லாம் வந்து போவேன். பட் இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரிலாம் எதுவுமே வந்து கிடையாது. நைட்டு படுத்தேன். அதோட காலையில் ஏர்லி மார்னிங் தான் வந்து எந்திரிச்சேன். எப்போவுமே நைட் வந்து 10:30 ட்ரெயினுக்கு வந்து ஏறுவோம். பட் இந்த தடவை 9 o'clock வந்து ஏறியாச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமே மார்னிங் வந்து போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். பட் நான் வந்து எப்போ லேட் வந்து ஆகிடும், அதே மாதிரி இந்த தடவை லேட் ஆகிடும் அப்படி தான் வந்து நினச்சேன். ஆனால் காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ப்பாக வந்து 4:10க்கெல்லாம் வந்து கோயம்புத்தூர் வந்து ரீச் ஆகிட்டோம். 4:10க்கு ரீச் ஆனதுக்கப்புறமா அங்கேருந்து ஆட்டோ தான் வந்து புக் பண்ணியிருந்தோம். ஏன்னா எனக்கு எப்போவுமே காரில் போகிறது அவ்வளோ கம்ஃபர்டபுளாக வந்து இருக்காது. ரொம்ப ஒரு மாதிரி தலைவலிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்றதுனால எப்போவுமே ஆட்டோ தான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவேன். நாங்கள் 2 பேரும் போகிறோம் அப்படின்னாலும் ஆட்டோ தான் வந்து எங்களுக்கு தேவைப்படும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோவே வந்து புக் பண்ணியாச்சு. புக் பண்ணி முடிச்சுட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்ம வீட்டு, அதாவது ஸ்டேஷன்லேருந்து நம்மளோட வீட்டுக்கு போகிறதுக்கு ஒரு 15 to 20 minutes வந்து ஆகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா சரி சீக்கிரமாகவே ரீச் ஆகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சிட்டு இருந்தோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 4:30க்கெல்லாமே வீட்டுக்கு போய் ரீச் வந்து ஆயாச்சு. எப்போவுமே இவ்வளோ ஏர்லி மார்னிங் வந்து வீட்டுக்கு வந்து போனது வந்து கிடையாது. கோயம்புத்தூர் வந்த உடனே நிஜமாக அவ்வளோ கூலிங்காக வந்து இருந்துச்சு. கொஞ்சமாக க்ராஸ் பண்ணுறோம் அப்படின்னும் போது எனக்கு வந்து தெரிஞ்சிச்சு, ஓகே வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. பயங்கரமாக கிளைமேட்டே வேறு மாதிரி தான் வந்து இருந்துச்சு. சென்னையில் நிறைய மழை அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருந்தேன். எல்லோரும் சேஃபாக இருப்பீங்க அப்படின்னுமே நானுமே வந்து நம்புகிறேன். நிறைய பேர் ஸ்ருதனுக்கு மொட்டை அடித்த வீடியோ வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள் அதெல்லாம் வந்து சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக வீடியோவில் சீக்கிரமாகவே வந்து ஷேர் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா முந்தா நேற்று எடுத்த வீடியோ. பட் இன்றைக்கி தான் எனக்கு எடிட் பண்ணுறதுக்கு டைம் வந்து கிடச்சிச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் அப்லோட் வந்து பண்ணுறேன். கண்டிப்பாக நாளைக்கு இல்லை நாளை மறுநாள் ஸ்ருதனோட மொட்டை அடித்த வீடியோ வந்து உங்களுக்காக ஷேர் வந்து பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு வீடியோஸ் போடுறதுக்குமே நான் வந்து ட்ரை பண்ணுறேன். திரும்ப எப்போ வருவீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக சண்டே மார்னிங் வந்து அங்கே ரீச் ஆகிடுவோம். ஷூட்டிங் வேறு இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பட் அதனால் 29th கிளம்புறோமா இல்லைனா 30 கிளம்புறோமா அப்படின்றது இன்னும் கன்ஃபார்ம் வந்து ஆகலை. Travel experience நிஜமாவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ரொம்ப சேஃபாக நாங்கள் வந்து கோயம்புத்தூர் வந்து ரீச் வந்து ஆகிட்டோம். தம்பியுமே வந்து பார்த்திங்கன்னா எந்த டிஸ்டர்புமே வந்து பண்ணல. தேவேஷ்க்குமே ரொம்ப ஹாப்பி கோயம்புத்தூர் வந்து வந்தது. தம்பிக்கு எப்போ முடி எடுப்போம் அப்படின்னு நினச்சிட்டே வந்துருந்தோம். நல்லபடியாக தம்பிக்கு முடியெல்லாம் வந்து எடுத்தாச்சு. சீக்கிரமாக லாங் வீடியோவில் அதையுமே உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஷார்ட்ஸில் ஸ்ரதனுக்கு முடி எடுத்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் கமெண்ட்ஸுமே வந்து பண்ணியிருந்தீங்க. சீக்கிரமாக உங்களுக்கு ரிப்ளையுமே பண்ணுறேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நெட்வொர்க் வந்து ப்ராப்ளம் இருக்குது. அதனால் உடனே வந்து என்னால் ரிப்ளை வந்து பண்ண முடியாது. தேவேஷ் பொட்டிக்கில் ஆர்டர்ஸுமே நான் இப்போதைக்கு வந்து எடுக்கல. ஊருக்கு வந்ததுக்கப்புறமா நியூ ஆர்டர்ஸ் எல்லாமே எடுத்துக்கலாம். ஏன்னா இப்போ ஆர்டர் நான் புக் பண்ணேன் அப்படின்னாலும் மண்டே தான் வந்து கொரியர் வந்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு ஆர்டர்ஸ் எதுவுமே எடுக்கல. கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நீங்கள் யாரெல்லாம் கோயம்புத்தூர்லேருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்றதையும் சொல்லுங்கள். அதே மாதிரி 2-3 சப்ஸ்கிரைபர் சிஸ்டர்ஸ் வந்து உங்களை மீட் பண்ணோம் சிஸ்டர், மீட் பண்ண முடியுமான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நானும் மேக்ஸிமம் ட்ரை பண்ணுறேன் உங்களை மீட் பண்ணுறதுக்கு. நிறைய பேர் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருந்தீங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நீங்கள் பேசும்போதே உங்களோட ஹாப்பினஸ் வந்து எனக்கு வந்து தெரிஞ்சிச்சு. நீங்கள் எந்த அளவுக்கு என்னை உங்களோட வீட்டில் ஒரு ஆளாக நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் கண்டிப்பாக நானுமே வர்றதுக்கு ட்ரை வந்து பண்ணுறேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பேர் வந்து பார்த்திங்கன்னா எங்கே ஸ்ருதனுக்கு மொட்டை அடிக்கிறீங்க, எங்களெல்லாம் கூப்பிடவே இல்லை அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸ்ருதனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவரோட குலதெய்வம் கோயிலில் தான் வந்து மொட்டை அடிக்கிறோம். அது ரொம்ப லாங் அப்படின்றதுனால தான் என்னால் பெருசாக யாருக்குமே வந்து சொல்லலை. ரொம்ப லிமிட்டடாக மாமியார் வீடு பக்கத்தில் சின்ன மாமியார் இருக்காங்க, அவங்களுக்கு மட்டும்தான் சொல்லியிருந்தோம். வேறு யாருக்குமே வந்து சொல்லலை. அதனால் நல்லபடியாக தம்பிக்கு முடியெல்லாம் வந்து எடுத்து முடிச்சாச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸ்ரதனுமே அவ்வளோ சமத்தாக வந்து இருந்தான். அதெல்லாம் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் உங்ககிட்ட நான் வந்து ஷேர் வந்து பண்ணிக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்குறேன். Thank you so much. நீங்கள் கொடுக்குற லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப thanks. New subscribers நிறைய பேர் வந்திருக்கீங்க. நீங்களுமே கமெண்ட் பண்ணும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. புதுசாக யாராவது நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எனக்கு வந்து திரும்பவும் நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு இன்னுமே எனக்கு மோட்டிவேஷ்னலாக வந்து இருக்கும். நீங்கள் அவ்வளோ லவ் அண்ட் சப்போர்ட் வந்து கொடுக்குறீங்க. எவ்வளோ thanks சொன்னாலும் பத்தவே பத்தாது. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிக்கோங்க. மறுபடியும் நாளைக்கு கண்டிப்பாக ஒரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். நாளை மறுநாள் ஸ்ரதனோட மொட்டை அடித்த வீடியோ, குலதெய்வம் கோயில் வீடியோ எல்லாத்தையுமே உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you so much. Love you all.